அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 127, அவர்வயின் விதும்பல். வாலற்று புற்கென்று கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தைந்த விரல் இளங்கலாய் இன்று மறப்பின் கொல்லோ என் தோள்மேல் களம் கழியும் காரிகை நீத்து. உரநசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்நசைஇ இன்னும் உளேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவு உள்ளி கோடுகொடி ஏறும் என் நெஞ்சு. காண்குமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்கும் என் மென்தோள் பசப்பு. வருகுமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல்நோய் எல்லாம் கெட. புலப்பென்கொல் புல்லுவென்கொல்லோ கலப்பென்கொல் கண்ணன்ன கேளிர் வரின். வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. ஒருநாள் எழுநாள்போல் செல்லும் ஒருநாள் சேண்சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. பெறின் என்னாம் பெற்றகால் என்னாம் உறின் என்னாம் உள்ளம் உடைந்து உக்ககால். நன்றி.